அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு. தைப்பூசம் நெருங்க நெருங்க நம்முடைய சேனலில் முருகனுடைய அந்த பதிவுகள் நம்ம நிறைய நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஏன்னா வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீருவதற்கு கலியுக கடவுளான முருகனை வந்து வணங்கணும்னா நிச்சயமாக நமக்கு அதிலிருந்து ஒரு விமோசனம் கிடைக்கும், நல்ல ஒரு வழி கிடைக்குங்கிற பக்தர்களுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நமக்கு தெரிந்த அந்த ஆன்மீக கருத்துக்கள், நாம் சின்ன சின்ன மந்திரங்கள், எளிமையான பூஜை முறைகள் இது எல்லாமே ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பதிவு, இந்த தைப்பூச விரதம் எல்லாருமே இருக்க ஆரம்பிச்சிருப்போம். நேற்று கூட ஒரு பதிவு போட்டிருந்தோம் நம்முடைய சேனலில். இன்றைக்கி அந்த தைப்பூசம் அன்னைக்கு நம்ம தைப்பூச விரதத்துக்காக இருக்கக்கூடிய இந்த நாளில் எளிமையான முறையில் நீங்கள் செய்யக்கூடிய வேல் பூஜையும் அந்த வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட போட்டிருந்தோம். பார்க்காத சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக அந்த பதிவை போய் பாருங்கள். எங்களுக்கு பெரிய அளவுலலாம் பூஜை பண்ண தெரியாதுமா, நாங்கள் விரதம்லாம் எதுவுமே எங்களால் எடுக்கவும் முடியல, குடும்ப சூழல் அப்படி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து தைப்பூசத்துக்காக நீங்கள் வந்து முருகனுக்காக விரதம் இருந்தாலும் சரி, விரதம் எங்களால் இருக்க முடியலை அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு அற்புதமான ஒரு மந்திர பதிவை டெய்லி உங்கள் வீட்டில் காலையோ மாலையோ வீட்டில் தீபம் ஏற்றுவீங்க பார்த்தீங்களா? அந்த ஏற்றுகின்ற நேரத்தில் இந்த வரக்கூடிய ஒரு நாட்களில் எப்போ உங்களுக்கு முடியுதோ அப்போ தீபம் ஏற்றிட்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லி பாருங்களேன். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட காரியத்துடைய அந்த தடைகள் எல்லாமே முருகனுடைய அருளால் விலகும். அப்படிப்பட்ட அற்புதமான எளிமையான ஒரு மந்திரப்பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். முருகா முருகா அப்படின்னு சொல்லிட்டாலே போதும், உருகாத மனமே கிடையாது. ஏன்னா முருகன்கிற ஒரு வார்த்தைக்குள்ளே அவ்வளோ ஒரு சக்திகள் இருக்குது. நம்முடைய துன்பம் வர கூடிய நேரத்தில் நீங்கள் வந்து முருகான்னு உங்கள் ஆழ் மனசில் கூப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு கடவுள் எப்பயுமே நேரில் வர மாட்டாருங்க. யாரோ ஒரு ரூபத்தில், ஒரு மனித ரூபத்திலையோ வேறு ஏதாவது ஒரு உதவிகள் ரூபத்தில் உங்களுக்கு அந்த இடத்துல நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு உதவிகள் முருகன் அருளால் கிடைக்கும். ஏன்னா இதை வந்து நம்ம சொல்கிறப்பே வந்து ஒரு மெய்சில் இருக்குது. நிறைய முருக பக்தர்களுக்கு கண்டிப்பாக தெரியும், கூப்பிட்ட குரலுக்கு கண்டிப்பாக முருகபெருமான் ஓடி வருவார். அப்படி முருகனுக்கு விசேஷமான இந்த தைப்பூசம் நாளில் முருகனுக்கு வந்து வேண்டி எங்களால் மாலை போட்டுக்க முடியல, பெருசாக வழிபாடுகள் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு நிறைய பேர் வந்து முருக பக்தர்களே வந்து மனசு கவலையில் இருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த ஒரு பதிவு. நீங்கள் வந்து நமக்கு இது மாதிரி எந்த வித விரதங்கள், எந்த ஃபார்மாலிட்டி எதுவுமே எங்களால் கடைப்பிடிக்க முடியல அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டில் காலை அல்லது மாலை நம்ம எப்போ உங்களுக்கு முடியுதோ அப்போ முருகன் அந்த படம் முன்னாடி தீபத்தை மட்டும் நம்ம ஏற்றி வச்சுட்டு உங்களால் என்ன நிவேதனம் சுவாமிக்கு உங்கள் வீட்டில் என்ன பொருள் இருக்கோ, கல்கண்டுனா கல்கண்டு, ரெண்டு பழம்னா பழம், என்ன இருக்கோ அந்த ஒரு பொருள் மட்டும் நீங்கள் வச்சுட்டு என்னுடைய இந்த பிரச்சனைகளை வந்து நீ தீர்த்து கொடுப்பா முருகா, எனக்கு இதுக்கான ஒரு தீர்வு கிடச்சே ஆகணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டி பாருங்கள். நிச்சயமாக இந்த தைப்பூசம் திருவிழா நமக்கு வரத்துக்குள்ள உங்களுடைய அந்த ஒரு கோரிக்கைகளானது இந்த ஒரு மந்திரங்களை நம்ம சொல்கிறதன் மூலமாக நிச்சயமாக நடக்கும். ஏன்னா எப்படிப்பட்ட நம்முடைய காரிய அந்த முட்டுக்கட்டைகள் தடைகளை விளக்கக்கூடிய அற்புதமான ஒரு முருகன் மந்திரம். இந்த ஒரு மந்திரமானது நமக்கு அகத்திய முனிவர் நமக்காக அளித்த அது சக்தி வாய்ந்த முருகனுடைய மந்திரம். அந்த மந்திரம் ஓ முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. முதல்ல படிக்கிறப்ப நிறைய பேருக்கு கொஞ்சம் ஒரு தடுமாற்றங்கள் இருக்கும். ஆனால் டெய்லி படிக்க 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 இந்த பாடலானது, இந்த மந்திரங்கள் உனக்கு உங்களுக்கு டக்குன்னு வந்து உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். அதனால் டெய்லி நீங்கள் இதை சொல்லுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத ஒரு துன்பங்களாக இருக்கட்டும், நம்முடைய காரிய தடைகள், உள்ள குடும்பத்திலே ஒரு கல்யாணம் நடக்கணும்னா திருமண தடைகள், அது எதிலெல்லாம் தடைகள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கோ, உங்கள் வாழ்க்கையுடைய முன்னேற்றத்துக்கு என்னென்ன தடைகள் இருக்கோ எல்லா தடைகளும் நீக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த காரிய தடை விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். அதனால் நீங்கள் எல்லா ஆசைகளும் உங்களுடைய எல்லா கோரிக்கையும் சொல்லக்கூடாது. ஏதாவது ஒரே ஒரு பிரச்சனைகள் ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும் வேண்டி இந்த ஒரு மந்திரத்தை தீபமேற்றி வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கான அந்த ஒரு உதவியையும் நீங்கள் கேட்ட அந்த வரத்தையும் கண்டிப்பாக தந்துடுவார். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரப்பதிவு நிச்சயமாக இது வந்து உங்கள் பூஜையில் சொல்லி பாருங்கள். வாழ்க்கையில் பல பல நல்ல நல்ல மாற்றங்களும் அதிசயங்களும் நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.